வெள்ளையம்மாள் ஐந்தாறு நாட்களாக கூலி வேலைக்கு போகலை. ஏன்னா குளிர்காய்ச்சலில் படுத்த படுக்கையாக கிடக்கிறா. குளிர்காய்ச்சல் இல்லைன்னா கூட அவளால் போயிருக்க முடியாது. உடுத்திக்கொள்ள மாற்று துணி கூட இல்லாத ஒரு நிலைமை. Welcome to Sarah story time. நான் உங்கள் ஸ்டெல்லா மகேஷ். அந்த காலத்தில் வசதியாக இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்கள அவங்களுடைய மாட்டு தொழுவத்தில் தங்க வைப்பாங்க. அந்த மாதிரி தான் வெள்ளையம்மாளும் அவளுடைய ரெண்டு பசங்களும் மாட்டு தொழுவத்தில் தங்கியிருக்காங்க. இப்படி இலவசமாக தங்குறதால அந்த முதலாளியோட வீட்டில் இலவசமாக வேலை பார்க்க வேண்டிய நிர்பந்தம். காலையில் போயிட்டு விளக்கு வைக்கிற நேரம் வரைக்கும் அங்கே வேலையை முடிச்சுட்டு தான் அவள் வரணும். கூலி வேலை இருந்தால் கூட அங்கே போக முடியாத ஒரு சூழ்நிலை. நாள் முழுவதும் அந்த நெல்லை குத்திக்கிட்டு ஆளாக்கு உமி கூட இல்லாமல் தான் தொழுவுக்கு திரும்புவாள். அந்த ஊழியத்துக்கும் இப்போ ஒரு நாலஞ்சு நாட்களாக போக முடியல வெள்ளையம்மாளுக்கு. இதனால் அவளை மாட்டு தொழுவத்துலேருந்து வெளியே விரட்டிடணும்னு நினச்ச முதலாளி அம்மா கூட இப்போ ரெண்டு நாட்களாக அவளும் பாவம் எங்கே தான் போவா பிள்ளைங்களை வச்சுட்டு இங்கே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் அவள் எப்படி இறந்துருவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. உடுத்திக்குள்ள துணி கூட இல்லை. அதனால் கோணியால் தன்னுடைய மானத்தை மறைச்சிக்கிட்டு குளிர் காய்ச்சலில் வெட வெடத்து போய் இருந்தா வெள்ளையம்மா. அஞ்சு ஆறு வயசில் உள்ள அந்த ரெண்டு பசங்களும் பசி கொடுமையால் அவங்க அம்மாவை பிச்சு பிடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் அவங்க வெளியே போயிருக்காங்க. வெளியே போன பசங்க வேலப்பனோட வீட்டு வாசலில் உட்காந்துருக்காங்க. வேலப்பனும் இப்போ தான் முதலாளி வீட்டு மாடுகளை தொழுவத்தில் கட்டிக்கிட்டு மத்தியானம் கஞ்சை குடிச்சிட்டு வீட்டிலேருந்து வெளியே வரான். பசங்களை பார்த்ததும் என்னடா இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். பசங்க அவனை நிமிர்ந்து பார்க்குறாங்க. கண்களெல்லாம் சிவந்து போய் இருக்கே தவிர ஒரு வார்த்தை கூட அவன்கிட்ட பேசவே இல்லை. உடனே வேலப்பன் உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியாயிட்டா அப்படின்னு கேட்குறான். காரணம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தொழுவத்தில் மாட்டை கட்ட போகும்போது வெள்ளையம்மா படுத்திருந்த கோலத்தை பார்த்து அவளுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத நினச்சி அவன் அந்த கேள்வியை கேட்குறான். ஆனால் அதுக்கும் அந்த பசங்க வாயே திறக்கல. ஏன்னா உடம்புல தெம்பே இல்லை. அதுக்கப்புறமும் வேலப்பன் ஏதாவது கஞ்சி ஏதாவது குடிச்சிங்களாடா அப்படின்னு கேட்டதும் சின்னவன் இல்லைங்க கஞ்சி எதுவும் குடிக்கல அப்படின்னு சொல்கிறான். கஞ்சின்னு சொன்னது தான் பசங்க வாயை திறக்கிறானுங்க அப்படின்னு கேலி பண்ணுறான் வேலப்பன். உடனே வேலப்பன் அவன் மனைவியை கூப்பிட்டு கஞ்சை பசங்களுக்கு ஊற்று அப்படின்னு சொன்னதும் அவளும் ஒரு பெரிய சட்டியில் கஞ்சி எடுத்துகிட்டு வந்து மேலே தட்டில் ஒரு பருப்பு துவையிலையும் அப்பி வைக்கிறா. இதை பார்த்ததும் சின்னவன் ஆவலோட அவசரத்தோட கையை நீட்டி அதை வாங்குறான். ஆனால் மூத்தவன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். வேலப்பன் உடனே அட வாங்கிக்கோ நாயே அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஞ்சை தூக்கிட்டு சின்னவன் வெளியே போகிறான். இங்கே வச்சே குடியேண்டா அப்படின்னு அவன் மனைவி சொல்கிறான். ஆனால் அதுக்கு அவன் வேலப்பன் சொல்கிறான், சரி சரி போகட்டும், அங்கே போனாதான் அவங்க அம்மாவும் ஒன்றும் இல்லாமல் கிடப்பா, அவளும் கொஞ்சம் ரெண்டு கஞ்சை குடிச்சுக்கிடுவாள்ல போகட்டும் அப்படின்னு சொல்கிறான். இப்போ வெளியே வந்ததும் பெரியவன் சொல்கிறான், இரு இரு உன்னை அம்மா கிட்ட சொல்கிறேன், அம்மா எத்தனை தடவை சொல்லியிருக்காங்க ஊரார் வீட்டில் கஞ்செல்லாம் வாங்கக்கூடாதுன்னு, அம்மா கிட்ட உன்னை சொல்கிறேன்னு சொல்லி அவன் முதுகில் ஒரு அடி போடுறான். அந்த வலி பொறுக்க முடியாமல் சின்னவனும் எதிர்த்து அடிக்கிறான். ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டு அந்த சட்டியும் கீழே போட்டு உடச்சிட்டாங்க. இப்போ அந்த கஞ்சி மண்ணோட மண்ணாக ஆயிடுச்சு. எடுத்து குடிக்கவா முடியும்?
இந்த ஏமாற்றத்தில் சின்னவன் விட்ட பெருமூச்சில் அவன் உயிரே வெளியே வந்து திரும்பிருச்சு. இவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்படும்னு மூத்தவனும் நினச்சி கூட பார்க்கல. சின்னவனுக்கு அந்த பெருமூச்சோட அழுகையும் வந்துருச்சு. ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டதில் இருந்த பசி மும்மடங்காக மாறிடுச்சு. இப்போ குற்றம் சொல்வதற்காக அம்மா கிட்ட ஓடி வராங்க. அம்மா ஆனால் அந்த கோணியை போத்திக்கிட்டு கண்கள் பாதி மூடி இருக்குது, உடம்புல எந்த அசைவும் இல்லை, வாய் ஒரு பக்கம் கோணி இருக்குது. இதே மாதிரி செத்து போகிற விளையாட்டை அம்மா பல முறை நம்ம கூட ஆடி இருக்கா, அதனால் இந்த முறையும் அம்மா அதை தான் செய்கிறா அப்படின்னு நினச்சி அம்மா மேலே விழுந்து ரெண்டு பேரும் கூச்சல் போடுறாங்க, செத்து போக வேண்டாம்மா அப்படின்னு சொல்லி. எப்பவும் போல் சிரிச்சுக்கிட்டே நான் செத்துலாம் போகலை அப்படின்னு கண்களை திறக்கிற அம்மா இன்னைக்கு கண்களை திறக்கவே இல்லை. சின்னவன் செத்து போகாத செத்து போகாத அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை அடிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் அம்மா உடம்புல எந்த அசைவுமே இல்லை. அப்புறம் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறான். இதை பார்த்ததுமே அந்த பெரியவனும் அவங்க அம்மா மேலே விழுந்து செத்து போகாதம்மா செத்து போகாதம்மா அப்படின்னு சொல்லி ஓலமிட்டு ரெண்டு பேரும் அழ ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் மாலை வெள்ளையம்மாளோட பிணத்தை தகனம் செய்வதற்காக நாலு பேர் வராங்க. அதில் ஒரு முதியவர் புதுசாக வாங்கின ஒரு வெள்ளை சேலையை தர்மமாக கொடுக்குறாரு. அந்த பசங்க ரெண்டு பேரும் செத்து போகாதம்மா செத்து போகாதேன்னு கதறி அழுதுகிட்டே இருக்காங்க. ஆனால் அம்மாவை முதல் முதலாக அவங்க ஒரு புதுசாக சேலை கட்டி அப்போ தான் பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே ரெண்டு பேருக்கும் அந்த அழுகு கூட நின்று போச்சு. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துச்சு. ஆனால் மறுபடியும் ஞாபகம் வந்தது போல் மறுபடியும் அழ ஆரம்பித்தாங்க. அவளுடைய பிணத்தை எடுத்துகிட்டு போய் இடுகாட்டில் வச்சு சாம்பலாக்குனாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்க ஊரார் அந்த சிறுவர்களை அனுமதிக்கலை. வேலப்பன் கடையில் முறுக்கு வாங்கி கொடுத்துட்டு அந்த பசங்களை அவனுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். அங்கே அவன் சுடு சோறு முதன் முதலாக அந்த பசங்க அப்போ தான் அந்த சுடு சோறையே பார்த்துருப்பாங்க. அந்த சுடு சோறை அந்த பசங்களுக்கு சாப்பிட கொடுத்தான். சாப்பிட்டு முடித்ததுமே இரவு நேரம் வந்தது. அந்த பசங்களுக்கு ஒரு பாயை விரித்து அந்த பசங்களை அங்கே படுக்க வச்சான். அது மட்டும் இல்லாமல் போத்திக்கிறதுக்கு ஒரு பழைய வேஷ்டியையும் அந்த பசங்களுக்கு கொடுத்தான். நல்ல சாப்பாடு, எப்போவும் அரித்து பிடுங்குற மாதிரி ஒரு கோணியாக இல்லாமல் ஒரு நல்ல பாய் படுத்து உறங்க, போத்திக்கிறதுக்கு கோணி இல்லாமல் ஒரு வேஷ்டி. இதனால் அந்த பசங்களுக்கு நல்ல ஒரு உறக்கம் வந்துச்சு. ஆனாலும் உறங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரே அழுக, அம்மா அம்மா அம்மான்னு. அம்மா சீக்கிரமாக வந்துருவாடா, நீங்கள் தூங்குங்க அப்படின்னு வேலப்பனோட மனைவி சொல்கிறா. இப்படி இருவரையும் சமாதானப்படுத்தி உறங்க வச்சாச்சு. பக்கத்திலே வேலப்பனும் ஒரு பாயை விரித்து அவனும் பக்கத்திலே படுத்துக்கிறான். கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டு பேருமே ஒரே குரலில் அம்மா அப்படின்னு வீடே அலறும்படி கத்துறாங்க. வேலப்பனுக்கு ரத்த ஓட்டமே நின்று போச்சு. அதிர்ச்சியில் வாய் அடைச்சி போயிட்டான். அவன் மனைவியும் தூக்கத்துலேருந்து துள்ளி விழுந்து அப்படி எழுந்தா. உடனே வேலப்பன், இந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு கடவுளே அப்படின்னு புலம்ப ஆரம்பித்தான். அந்த குழந்தைங்க ரெண்டு பேருமே அம்மா அம்மான்னு தேடிக்கிட்டு அம்மா எங்கேயாவது இந்த சுவருக்கு பின்னாடியோ இல்லை கதவுக்கு மறைவிலோ இருப்பாளோ அப்படின்னு நினச்சி தேடுவதையும் அம்மாவை கூப்பிடுறதையும் நிறுத்தவே இல்லை. ரெண்டு பேரும் எவ்வளவோ சமாதானப்படுத்தி அந்த குழந்தைங்களை பார்த்தாங்க. ஆனாலும் அந்த குழந்தைங்கள் அவங்க அழுகையை மட்டும் நிறுத்தவே இல்லை.
ரெண்டும் ஏதாச்சும் கனா கண்டிருக்குமோ அப்படின்னு வேலப்பன் மனைவி சொல்கிறா. என்னன்னு தெரியலையே அப்படிங்கிறா வேலப்பன். ஒரே சமயத்தில் ஒரே கனவை கண்டிருப்பாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரால் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. கனவு கண்டது உண்மைதான். அந்த கனவுல அம்மா வந்து ரெண்டு குழந்தைகளையும் வாரி அணைத்து முத்தமிடுறா. அந்த குழந்தைகளை அம்மா கட்டியிருக்கிற புது சேலையை தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. அம்மா சொல்கிறா, கண்ணுங்களா இந்த சீலையை கொடுக்க தான் அம்மா அங்கே வந்தேன் அப்படின்னு அவள் சொல்கிறா. நான் செத்துலாம் போகலை, உங்கள் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளை படுக்க வைக்கிறா. படுக்க வச்சு அவ உடுத்திருக்கிற அந்த சீலையை அவிழ்த்து அந்த குழந்தைங்களுக்கு போத்தி விட்டுட்டு அங்கேருந்து அவள் வெளியே நடந்து போகிறா. அம்மா வெளியே போனதை பார்த்ததும் தான் அம்மா எங்களை விட்டுட்டு எங்கே போகிறா அப்படின்னு நினச்சி அந்த குழந்தைகள் வீடே அலறும்படி அம்மா அப்படின்னு கத்தி அழ ஆரம்பித்தாங்க. அவ்வளோதான், தூக்கமும் கலைஞ்சு போச்சு. எழுந்து பார்க்கும்போது அம்மாவோ இல்லை அம்மா நமக்கு போத்தி விட்டு போன அந்த வெள்ளை சேலையுமே அங்கே இல்லை. அங்கே வேலப்பனும் அவனுடைய மனைவி மட்டும் தான் இருந்ததை அந்த குழந்தைங்க பார்த்தாங்க. இந்த கதையை கேட்கிறத விட நீங்கள் வாசிக்கும்போது இன்னமுமே உணர்வு பூர்வமாக இருக்கும். முடிஞ்சால் வாசித்து பாருங்கள். இந்த கதை கு. அழகிரிசாமி அவங்களுடைய சிறுகதை தொகுப்புலேருந்து எடுத்த கதை தான். முடிஞ்சால் அந்த புக் கிடச்சதுன்னா நீங்களும் வாசித்து பாருங்கள். இந்த மாதிரி கதைகள் கேட்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள்.